செங்கோட்டையன் தவெக இணைஞ்சதுனால தவெக பல மடங்கு வளரப்போகுது, விஜய் தான் இனி ஃபியூச்சருங்கிறது தமிழ்நாட்டுக்கு காட்டுவதற்காக செங்கோட்டையன் வந்திருக்காரு, அவர் பெரிய ஐடியாலஜி கொண்டவர், அப்படி இப்படின்னு ரெண்டு நாளா கொடுத்த பில்டப்பை எல்லாம் ஒரே ஒரு பொதுக்கூட்டத்தில் உடைச்சி சுக்கு சுக்கா போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சொல்ல போனா செங்கோட்டையனை பதம் பார்த்தா எடப்பாடி அப்படின்னு தம்ப்நெயிலே வைக்கலாம். அந்த அளவுக்கு நேத்து கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு முரட்டு சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. ரெண்டே கேள்விதான். அந்த ரெண்டு கேள்வியில ஒட்டுமொத்தமான கோபிச்செட்டிப்பாளையம் மக்களுக்கும் யார் செங்கோட்டையன் என்பதை காட்டிருக்காரு. இந்த கேள்விகளை நாமும் எழுப்பியிருந்தோம். அதே கேள்விதான் எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்காரு. அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துல தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் செங்கோட்டையன். ஆனா கோபிச்செட்டிப்பாளையத்துல வெல்லும் போது மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்ட செங்கோட்டையன் பதவியை ராஜினாமா பண்ணும்போது கேட்டாரா? மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்து எனக்கு ஓட்டு போடுங்க என்று சொல்லி சட்டமன்ற உறுப்பினரானவர் அந்த சட்டமன்ற பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்பொழுது இன்னொரு கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு. எந்த கட்சிக்கு போனாலும் அவர் நல்லா இருக்கட்டும், வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்டிருக்காருன்னா, ஏன் கோபிச்செட்டிப்பாளையம் மக்கள்கிட்ட அவர் சொல்லல அப்படின்னு கேள்வி இருக்காரு. இது உண்மையிலேயே ஒரு லாஜிக்கான கேள்வி.